என்னோட கடை நாலு கோடி யாரும் அடைச்சிருக்காங்க எனக்கே தெரியாம என்ன நடக்குதுன்னே எனக்கு புரியல யார் அதை கொடுத்திருப்பா இன்னும் அவனுக்கு புரியல அசோக் தான் கொடுத்துருக்கணும் அவன் உனக்காக என்ன வேணாலும் செய்வாண்டி அவன் உன்கிட்ட இருந்து ஒரே ஒரு விஷயம்தான் உன் உண்மையான அன்பு உன் புருஷன்னு சொல்லிட்டு ஒருத்தன் இங்கே தெரியலானே அவனால ஒரு ஆயிரம் ரூபாய் புரட்ட முடிச்சுதா நீ என்ன பண்ற உடனே அந்த பிச்சைக்காரனை டைவோர்ஸ் பண்ணிட்டு அசோக்கை கல்யாணம் பண்ணிக்கோ ஹரீஷ் வீட்டோடு மாப்பிளையாக வாழும் ஒரு ஏழை இளைஞர் திருமணமான நாளிலிருந்தே ஹரீஷ் அந்த வீட்டின் சம்பளம் வாங்காத வேலைக்காரனாகி போனான் அன்று எப்பொழுது ஒரு மிகப்பெரிய என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை மிகப்பெரிய ஆபத்தில் தான் சிக்கிக் கொண்டதை நினைத்து நொறுங்கி போய் உட்கார்ந்தாள் சந்தனா அதை பார்த்து ஆறுதலாக பேச அருகில் வந்தான் அவளுடைய கணவன் ஹரீஷ் சந்தனா ஏன் முகம் மாதிரியா இருக்கு ஏதாவது பிரச்சனையா சொல்லு நான் உங்ககிட்ட தான கேட்டுட்டு இருக்கேன் நான் இன்வெஸ்ட் பண்ண கம்பெனி மொத்தமா லாஸ் ஆயிடுச்சு நாளைக்குள்ள நான் 50 கோடி கட்டணும் அப்படி இல்லனா இந்த வீடு கம்பெனி எல்லாமே போயிடும் 50 crores தான அதுக்கு அப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க 50 crores தானவா என்ன ஹரிஷ் பேசிட்டு இருக்க நான் இந்த சம்ம கான்ல இருக்கேன் டைவ செஞ்சு போய்டு போன்னு சொன்னேன்

கேட்ட இடத்துல இருந்து யாருமே உதவ முன் வராதது பெரும் மன உளைச்சலை கொடுத்தது எதிர்பாராத நேரத்தில் அவளுடைய தோழி தர்ஷினியிடம் இருந்து அவளுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது ஏ சந்தனா நான் எல்லாம் கேள்விப்படன் நீ ஒன்னும் கவலைப்படாத யூ நோ மை ஃப்ரெண்ட் அசோக் ரை அவன் இப்ப பிசினஸ்ல நல்ல பொசிஷன்ல இருக்கான் நான் அவன்கிட்ட பேசி பார்க்கறேன் ஐ அம் வெரி ஷோர் அவன் கண்டிப்பா உனக்கு ஹெல்ப் பண்ணுவான் ஹே ரொம்ப தேங்க்ஸ் ஜீ நான் எவ்வளவு டென்ஸ்டா இருந்தேன் தெரியுமா Oh, I feel so relieved. Thank you so much. அடுத்த நாள் காலை எதிர்பாராத விதமாக அவளுடைய கார் பஞ்சர் இருக்க அவளை ஐந்து நிமிடத்தில் ஆபீஸில் டிராப் செய்வதாக ஹரிஷ் அழைத்து வந்தான் அப்பொழுது ஆபீஸை வட்டமிட்டபடி ஒரு சிறுசு கார் அங்கே வந்து நிற்க அதிலிருந்து டிப்டாப்பாக இறங்கினான் அசோக் ஹாய் அசோக் ஹாய் சந்தனா வந்து ரொம்ப நேரம் ஆச்சா இல்ல இல்ல இப்பதான் வந்தோம் அதே நேரம் ஹரிஷின் ஸ்கூட்டரை கேவலமாக பார்த்து வாட் இந்த

அவன் காருல நான் விடணுமா உனக்கு ஏதாவது மண்டை குழம்பு போச்சா மண்டவன் காருல போய் விட சொல்ற சாரி சந்திரனா எதுக்கு மேல நான் இங்க நின்னேன்னா அது எனக்கு தான் அசிங்கம் அதான் உன் தைரியமான புருஷன் இருக்கான்ல அவன் உன் பிரச்சனையை சால்வ் பண்ணுவான் சந்திரனா போய் மேலும் வெறுபெற்ற நினைத்தா அசோக் தன்னுடைய காரு ஏறி அங்கிருந்து கிளம்பி சென்றான் இப்போ உனக்கு சந்தோஷமா எல்லாரும் முன்னாடி இப்படி நிக்க வச்சுட்டா இல்ல ஒரு சாரி கேட்டா உன் பரம்பரை காண போடுமா கண்ணு முன்னாடியே நிக்காது எங்கேயாச்சும் போய் தல என்று சந்தனா கோபமாக அங்கிருந்து செல்ல உடைந்து போனான் ஹரிஷ் சந்தனா நான் சொன்னது சரியா போச்சு பாத்தியா சொல்ல சொல்ல கேட்காம அவனு போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னியே இப்போ என்னாச்சு அவன் புத்திய காட்டினா இல்ல ம் சந்தனா ஒரு நிமிஷம் நான் அசோக் கிட்ட பேசினேன் அவன் இப்பவும் உனக்கு ஹெல்ப் பண்ண ரெடியா தான் இருக்கான் ஆனா ஒரு கண்டிஷன் நீ ஹரீஷ டிவோர்ஸ் பண்ணிட்டு அசோகா கல்யாணம் பண்ண சம்மதிச்சா இப்போவே உன் பிரச்சனை வந்து காப்பாத்த அவன் ரெடியா அவளை எடுத்துக்கிட்டே முறைக்கிற தர்ஷினி சொல்றதுல என்ன தப்பு இருக்கு அசோக்குக்கு என்ன குறைச்சல் பணம் இல்லையா அந்தஸ்து இல்லையா பார்க்க லட்சணமா வேற இருக்கான் இந்த தருதலைய தலை முழுக்கிட்டு அசோக் தம்பிய கல்யாணம் பண்ணிக்கோ இன்னொரு பக்கம் ஏற்கனவே குழப்பத்தில் இருந்த சந்தனாவை இருவரும் மேலும் குழப்ப தடுமாற ஆரம்பித்தாள் சந்தனா அப்பொழுது அவளுடைய கிளைண்டிடமிருந்து அவளுக்கு ஃபோன் வந்தது வணக்கம் மேடம் நீங்க சொன்ன மாதிரியே அமௌண்ட் எல்லாம் செட்டில் பண்ணிட்டீங்க ரொம்ப சந்தோஷம் நான் சொன்ன மாதிரியே உங்களோட ஆபீஸ் டாக்குமெண்ட் வீட்டு பத்திரம் எல்லாத்தையும் நான் கொடுத்து அனுப்பிட்டேன் அன்னைக்கு உங்களை தப்பா பேசினதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க என்று கிளைண்ட் கனிவாக பேச சந்தனாவுக்கு அது பெரும் ஷாக்காக இருந்தது அடுத்த நொடியே சந்தனாவின் செக்ரட்டரி அவளுக்கு போன் செய்தாள் யாரோ ஒருத்தர் நம்ம ஆபீஸ் எம்ப்ளாயீஸ் எல்லாருக்குமே சேலரி கிரெடிட் பண்ணிருக்கார் மேம் எம்ப்ளாயீஸ் எல்லாரும் ஸ்ட்ரைக்க வாபஸ் வாங்கிட்டாங்க அதை சொல்லதான் மேம் உங்களுக்கு கால் பண்ண செட்டில் பண்ணிட்டாங்களா ஆமா மேம் இதெல்லாம் எப்படி சாத்தியம் என்று தெரியாமல் சந்தனா ஆச்சரியமாக என்னோட கிளைண்ட் கால் பண்ணி எல்லா பணத்தையும் யாரும் செட்டில் பண்ணதா சொல்றாரு இதுக்கெல்லாம் காரணம் கண்டிப்பா அசோக் தான் அவ்வளவு அசிங்கப்பட்ட அப்புறமும் உனக்காக இவ்வளவு பண்ணிருக்காம்பாரு இந்த நிலைமையில யாரா இருந்தாலும் விட்டுட்டு தான் போயிருப்பாங்க இப்பவாவது தெரிஞ்சுக்கோ உன்னை யாரு உண்மையா லவ் பண்றாங்க என்று தர்ஷினி சந்தோஷமாக கூற வேறு வழியின்றி அதை அப்படியே நம்பினாள் சந்தனா இன்னொரு பக்கம் ஹரிஷ் ரகசிய ஃபோன் போன் காலில் இருந்தாச்சுல அப்புறம் நாளைக்கு வந்து சொதப்பிடக் கூடாது நான் சொன்ன விஷயம் எல்லாம் வாங்கிட்டீங்களான்னு மாறி மாறி கிராஸ் செக் பண்ணிக்கோங்க இந்த உலகத்திலே யாரும் இந்த மாதிரி சர்பிரைஸ் பண்ணிருக்க கூடாது காலை விடிந்ததும் உற்சாகமாக எழுந்த ஹரீஷ் சர்பிரைஸ் பரிசை கொடுப்பதற்காக அவளை தேடினான் ஆனால் சந்தனா அங்கு இல்லை போனில் அவளை அழைத்தாலும் பதில் வரவில்லை சந்தனாவிற்கு மெசேஜ் செய்து கொண்டே வாசலுக்கு வந்தவன் ஒரு சொகுசு கார் உள்ளே வருவதைப் பார்த்து அப்படியே நின்றான் என்ன சந்தனா எங்க போன உன்னை எங்கெல்லாம் தேடுறது எங்கேயாவது போறதா இருந்தா சொல்லிட்டு போகமாட்டியா அதுவும் இவன் கூட எல்லாம் எதுக்கு நீ வெளியே போற இவனை பார்த்தாலே காண்டாவுத சரி வா நம்ம கார்ல இரு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் நீ அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்றதெல்லாம் இருக்கட்டும் நாங்க எல்லாம் சேர்ந்து உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் என்று தர்ஷினி கூற ஹரிஷ் ஒன்றுமே புரியாமல் அவர்களை பார்த்தான் இந்த டைவர்ஸ் பேப்பர் என் பொண்ணு கையெழுத்து போட்டுட்டா நீயும் கையெழுத்து போட்டு உடனே இந்த இடத்தை காலி பண்ணு என்று அலட்சியமாக சொல்ல ஹரிஷ் சந்தனாவை இயக்கத்தோடு பார்த்தான் சந்தனாவை தன்னை விட்டு பிரிவதற்கு முடிவெடுத்ததால் விவாகரத்துக்கு கையெழுத்திட்டான் ஹரிஷ் அதே நேரத்தில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பெரிய சொகுசு கார்கள் அந்த வளாகத்தின் உள்ளே வந்தது அது ஏன் என்று தெரியாமல் அசோக் உட்பட எல்லோரும் அதிர்ச்சியாக பார்க்க அந்த காரிலிருந்து விலை மதிப்பு மிக்க கோட் சூட் அணிந்த நபர்கள் இறங்கினர் அதில் ஒரு அழகிய பெண் சந்தனாவின் முன்னே வந்து ஒரு பாக்ஸை ஓபன் செய்ய அதில் இருபது கோடி மதிப்புள்ள சாலிடர் நெக்லஸ் இருந்ததை பார்த்து எல்லோரும் மிரண்டு போயினர் வந்தவர்களின் தோரணை இது ஹரி செய்த ஏற்பாடு என்று காட்டி கொடுத்தது நான் சொல்ல போறத நல்லா கேட்டுக்கோ என் ஒய்ஃபோட கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணவங்க யார் யாருன்னு லிஸ்ட் எடுத்துக்கோ ஏன்னா அவங்களுக்கு சேர வேண்டிய அமௌண்ட் அப்புறம் அவங்க கம்பெனி எம்ப்ளாயிஸோட சேல்ரி இதெல்லாம் நாளைக்குள்ள செட்டில் ஆயிருக்கணும் அப்பொழுது சந்தனா திடீரென வாந்தி எடுக்க அதை பார்த்து நிலநடுக்க மருந்து போல மிரண்டு போனான் அசோக் ஹரிஷும் சந்தனாவும் இணைவார்களா ஹரிஷ் அனைவரிடமும் மறைக்கும் ரகசியம் என்ன ஹரிஷ் தான் உதவி செய்தான் என்கிற ரகசியம் சந்தனாவுக்கு தெரிய வருமா வீட்டோட மாப்பிளியாக அவமானப்படும் ஒருவன் எப்படி இருபது கோடிக்கு வைர நெக்லஸ் வாங்கினான் இந்த கேள்விகளுக்கான பதிலை தெரிஞ்சுக்க உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இந்த ஆடியோ சினிமாவை இலவசமாக கேளுங்க இது கேங் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது